ඇත්තටම ගරු කතානායකතුමනි, අපිට අද විවාදේ පටන් ගන්න වෙන්නේ බොහොම කනගාටුදායක ප්‍රවෘත්තියකින්. ඒක තමයි ළඟදීම සිදුවෙච්ච මාර්ග රිය අනතුරක් පිළිබඳ දැනුම් දීමෙන්.
மிகவும் கவலைக்கிடமான செய்தி ஒன்றினூடாகவே இன்றைய விவாதத்தை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது.
ඒක Ferrari ලයිසන් එකක් තියෙනවා කිව්ව කෙනා අල් ජසීරා එක හැප්පිලා කුඩු පට්ටම් වෙලා තියෙන්නේ.
அண்மையில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் கருத்து தெரிவிக்க எண்ணுகிறேன். Ferrari அனுமதி பத்திரம் இருப்பதாக கூறிய ஒருவர் அல் ஜசீராவிடம் மாட்டி கிழித்தெறியப்பட்டுள்ளார்.
එතුමාගේ මම හිතන්නේ මොලේට සෑහෙන ඩැමේජ් වෙලා තියෙනවා.
அவரது மூளை பாரிய அளவில் சேதமடைந்துள்ளது.
එතුමා අදහස් විකාර කියවනවා. ඒ නිසා ප්‍රවාහන අමාත්‍යාංශ විවාදේ මම හිතනවා ඒ Ferrari ලයිසන් එක තියෙනවා කියලා කියන කියන කෙනාට කනගාටුව ප්‍රකාශ කරන්න කැමතියි ඒ වෙච්ච අකරතැබ්බේ ගැන.
சில நகைச்சுவை கதைகளையும் கூறினார். எனவே போக்குவரத்து அமைச்சுக்கான விவாதத்தின் போது Ferrari அனுமதி பத்திரம் வைத்திருப்பவர் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள விபத்து தொடர்பில் கவலை தெரிவிக்க விரும்புகிறேன்.
ඒ වගේම අපි දන්නවා ඕනම දේශපාලනයක් කරන කෙනෙක්ගේ වැඩ කරන්න.
அதேபோன்று அரசியல் செய்யும் எவரிடமும் எவ்வாறு வேலை வாங்க வேண்டும் என்பது எமக்கு தெரியும்.
අපි උතුරේ දුම්රිය මාර්ග හදන්න, උතුරේ මාර්ග හදන්න මිලියන අටදහක් වෙන් කරලා තිබෙනවා.
வடக்கு ரயில் மார்க்கத்தை அமைப்பதற்கு நாம் எண்ணாயிரம் மில்லியனை ஒதுக்கியுள்ளோம்.
එක්දාස් නවසිය දාහතේ සෝවියට් විප්ලවයෙන් පස්සේ ලෙනින් කිව්වා සමාජවාදය යන්නේ විදුලි කම්බි දිගේ.
மின்சார கம்பியிலேயே சோசலிசம் தங்கியிருப்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சோவியத் புரட்சியின் போது லெனின் கூறினார்.
මට අනුර සහෝදරයාගේ අයවැය මට කියන්න පුළුවන් දේ තමයි අපි විශ්වාස කරනවා උතුරට ආදරය සහ සහෝදරත්වය යන්නේ වට්ටුවාගල් පාලමෙන් එතොර වෙලා උතුරේ තියෙන පුංචි දුප්පත් ගම්මානවල හදන පුංචි පාරවල් දිගේ.
வட்டுவாகல் பாலத்தினூடாக வடக்கில் உள்ள சிறிய கிராமங்களில் அமைக்கப்படும் வீதிகளூடாகவே வடக்குக்கான அன்பும் சகோதரத்துவமும் அடங்கியிருக்கிறது என்பதை அனுர சகோதரரின் வரவு செலவு திட்டத்தில் என்னால் கூற முடியும். நாம் அதனை செய்வோம்.
අපි ඒක කරනවා. ඒ වගේම අපි මෝටර් රථ ප්‍රවාහන දෙපාර්තමේන්තුව ඩිජිටල් කරනවා.
அதேபோன்று மோட்டார் வாகன திணைக்களத்தை நாம் டிஜிட்டல் மயப்படுத்துவோம்.
ඔබතුමා දන්නවා සමහර අත්දැකීම් තියෙනවා කවදාවත් පුහුණුවට ආපු නැති කට්ටියට ලයිසන් තියෙනවා.
அனுபவம் இல்லாத பலரும் இன்று சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருக்கின்றனர்.
දැන් Ferrari කට්ටිය කෙනත් එහෙම කෙනෙක්.
Ferrari அனுமதி பத்திரம் வைத்திருப்பவரும் அவ்வாறான ஒருவரே.
අපි හිතන් හිටියේ රනිල් වික්‍රමසිංහ කියන්නේ බොහොම හොඳ කෙනෙක් කියලා තමයි අපි හිතලා දැන් බැලුවම මෝටර් ලයිසන් එකක් තියෙනවා.
ரணில் விக்ரமசிங்கே என்பவர் சிறந்த ஒருவர் என இதுவரை காலமும் நினைத்துக் கொண்டிருந்தோம். எனினும் அவரிடம் திருட்டு சாரதி அனுமதி பத்திரம் இருப்பதை தற்போதே எம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது.
අල් ජසීරා එකට දාලා අන්න ඒ ජාතියේ ඩ්‍රයිවර්ස්ලා ඉන්නවා ලංකාවේ.
அல் ஜசீராவிடம் சிக்கி சின்ன பின்னமாகியுள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ කට්ටිය. Ferrari නිසා අපි හොඳ පුහුණු පාසල් හදලා අපි හරියටම කරනවා.
அவ்வாறான சாரதிகளும் இலங்கையில் இருக்கின்றனர். அவரது பிரிவை சேர்ந்தவர்கள் Ferrari பிரிவு.
මොකද හොඳේ බස්වල ගහලා තියෙනවා රියදුරු දෑතට දෙමු කියලා.
எனவே சிறந்த சாரதி அனுமதி பத்திர வகுப்புகளை நடத்தி சரியான சாரதிகளை தெரிவு செய்ய உள்ளோம்.
ඉතින් අවසාන වශයෙන් ගුවන් සේවය මට පුළු කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
கிழக்கு முனையத்தில் எவ்வித பிரச்சனையும் ஏற்படாது என உறுதியளிக்கிறேன்.
දැනටමත් පොලිස් ආරක්ෂා ජපානත් එක්ක පටන් ගන්න තිබෙනවා.
மரிக்காருக்கு அழைப்பு விடுக்கிறேன். எதிர்வரும் ஜூலை மாதம் ஐம்பது வீதமான பணியை கிழக்கு முனையத்தில் ஆரம்பிக்க முடியும்.
උතුරු රීජන් එක්ස්ප්‍රස් වේ කොළඹ වරාය පිටින් යන එක්ස්ප්‍රස් වේ මේක විශාල ටෙන්ඩර් එකක් නඩු ගියා.
திருடியவர்களே முனையத்தை திறக்கும் செயற்பாட்டுக்கு எதிராக செயற்படுகின்றனர். எவ்வாறாயினும் கிழக்கு முனையத்தை எதிர்வரும் ஜூலை மாதம் ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்க்கிறோம்.
නමුත් අපි උත්සාහ කරනවා මේක මේ වසර අවසන් වෙන කලින් සෙන්ට්‍රල් එක්ස්ප්‍රස් වේ ඔබතුමා දන්නවා සමාගම දාලා ගියා.
கிழக்கு முனையத்தின் செயற்பாடுகளை முன்கொண்டு செல்வதற்காக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமைச்சருக்கும் ஊழியர்களுக்கும் நூற்று முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
ජනාධිපතිතුමා චීන ගිය වෙලාවේ ඊට පස්සේ අපි ඒකට බැංකුව වෙලා එක්සිම් බැංක් එක දැන් අනීත වෙනවා ලංකාවට.
இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அந்த தொகை நூற்று முப்பத்தாறு லட்சமாக அதிகரித்துள்ளது.
අපි බලාපොරොත්තු වෙනවා සෙන්ට්‍රල් එක්ස්ප්‍රස් වේ එකේ පෝෂන් මේ ෆස්ට් ෆේස් එක පටන් ගන්න.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை மீண்டும் நூற்று முப்பத்தாறு லட்சம் ரூபாவை செலவிட்டுள்ளனர்.
ඒ වගේම මත්තල එයාපෝට් ප්‍රොජෙක්ට් එක.
எனினும் அன்று முதல் இன்று வரை இருபத்தி மூன்று லட்சம் ரூபாவை மாத்திரமே செலவிட்டுள்ளோம்.
ඒකට වියදම් කරලා තියෙනවා මිලියන තිස් හය දශම පහක් හදන්න. මේ අවුරුදු හතර පාඩුව ගරු කතානායකතුමනි මිලියන තිස් අට දශම පහක්.
கௌரவ சபாநாயகரே, ஏழு மடங்காக நாம் செலவை குறைத்துள்ளோம்.
ඒ නිසා අපි දැන් මේ නව වෙනිදා කියලා බලාපොරොත්තු වෙනවා ප්‍රධාන පෙළේ අපි අඩුම ගානේ ගරු කතානායකතුමනි හත් ගුණයකින් ආසන්න අපි ආදායම අපි වියදම් අඩු කරලා තිබෙනවා.
முன்னுதாரணமாகவே செயற்படுகிறோம். நேரத்தை சற்று அதிகமாக வழங்கியமைக்காக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
ඒ නිසා අපි ආදර්ශයක් දෙනවා. ඒකත් දෙමින් තමයි වැඩ කරන්නේ. බොහොම ස්තුතියි ඔබතුමාට පොඩ්ඩක් වැඩිපුරත් වෙලා දුන්නා.